அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஒரு கடவுளுக்காச்சும் பயப்படு சாமி, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் உபயோகி.
என்னது? மா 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 என்ன கடவுளை சொல்றேன்? நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு அவன் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
என்ன சொல்ற? ஆ ஓகே, அது எப்படி கடவுள்?
இந்த சாமிக்கு இது அவர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து திருவிழா பண்ணுங்கப்பா, எனக்கு சுண்டல் கொடுங்கப்பா, எனக்கு தழுவு கொடுங்கப்பான்னு சொன்னாரா?
ஓகே, இல்ல.
இவங்களே வீட்டு கூட்டு வசூல் பண்றாங்க, திருவிழா பண்றாங்க. அவங்க துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆ ஆமா, நல்லாகதான் நாயம் ஒழுகுதா சாயம்.
சூப்பர் பழமா அருமா சொன்ன பாரு, நல்லா இருக்கிற நான் ஒழுகுது. ஐயோ
ஏய், இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு செய்ய சொல்லல.
கிடையாது கிடையாது, no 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 no.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி, என்னடா குறு குறுக்க வர
சரி சரி சரி, நான் என் குருவான் சைடில் தான் நின்று குறுக்க, நான் எங்க வந்தான்? நீ கூட அந்த அவனை மாதிரியே பேசுறா. வர வர
அந்த மாதிரி கடவுளுக்காக செய்யறாங்கன்னா ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், okay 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 okay.
அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க. டே தாலி அத்த பையா, டே வாங்கி சொன்ன பையா.
எந்த ஒரு கோட்ஸ்னா வாங்கி தான் சாப்பிடணும். ஆ அவன் எப்போ வச்சு அவனை துண்ண முடியாது.
இப்போ கடவுளை எடுத்துக்காட்டா ஒரு விஷயம் நீ சொல்ற, இப்ப நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
சொல்லு. அதுக்கு நான் தாராளமா நான்
ஏ என்னடா டைட் என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
நீ தான் எத்துக்காட்டு சொன்ன, யாருக்கு தெரியும்? மோ எத்துக்காட்டு சொன்ன நீ, மோ நீ எத்துக்காட்டு சொன்ன, ப்ளீஸ் சொன்னா நீ எத்துக்காட்டு சொன்ன.
சரி காட்டு காட்டேன்.
ஆ டேய் தம்முனுரா, டேய் தம்முனுரா, டேய் தம்முனுரா.
காட்ட சொன்ன யார யாரடா வாடா போடா, யாரு கேக்குற?
ஐயோ உன்னை கேட்கல, என் தம்பி கேட்கறேன்.
ஆ
அவன் கோவப்படுறான். தம்பி தம்முனுரா டேய், அவங்க என்ன அடிக்கிறாங்க, நீ தம்முனுரு, கவலைப்படாத.
எங்க எங்க அவன் தம்பி கூப்பிட்டவன படுக்க வைப்பேன்.
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். ஏய் ஏந்துக்காத தம்முனுரு.
ஏய் ஏய் என்னடா?
ஓ அந்த பையன் ஏந்துக்குவானா, மோசமான பையன், டப்பாங்குத்து தான். வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி தீராதடி, மோசமான பையன். அவனை அடக்கி வச்சுக்கிறேன் நான்.
ஐயோ நீ எல்லாம் எப்படி போடுவியோ?
வந்த பையன் தான் போவேன். போடா போடா.
அதான் அவ அவ ஏகத்தலமா சிரிக்கிறதுக்கு அத்த மாதிரி தானே நீ கூட பேசுற.
அவங்க சிரிக்கிறாங்கன்னா வாய் சிரிச்சு கிடக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப எடுத்துக்காட்டுனா அந்த மாதிரி பண்றதெல்லாம் இல்ல.
ஆ வேற என்ன சார்?
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
மீனிங் புரியல.
ஆமா ஆமா, இப்போ ஒரு விஷயம் சொல்றேன்.
மோ மோ சார் ஆ சொல்லுமா.
இப்ப நான் இருக்கிறேன் என் கா இப்போ என்னைய வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
மா இந்த குடுப்பனை எனக்கு வரும் நான் எதிர்பார்க்கலாமா?
புரியல என்னடா
ஆ என்னை வச்சுக்கின்னு சொன்னேன். ஐயோ ஐயோ கோஞ்சாமி சூப்பரா டே.
என்ன என்னை வச்சு ஒரு உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்றது.
உதாரணம்.
ஆமா,
சி சப்புன்னு போடு
இப்ப நான் எப்படி போச்சு?
சப்புன்னு.
இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல.
ஆமா கிடையாது.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறகுன்னு கடவுளை வேண்டுறேன்.
ஆ வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத, வேண்டிக்கின்னு பேசு.
ஏன் என்ன?
அது பேசாத கடவுள் நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள் நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்தது லேட் ஆகும், நான் உடனே தரும். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாதிரி உலகத்தை உருவாக்கலாமா?
ஆ நான் ரஞ்சிதா மாதிரி.
அப்படியா? ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏ ஏ அது பண்ணாதுடா, பயமா மேக்கப் மட்டும் போதுடா வா டேய்.
பவுடர் தானா?
ஆமா வேணாம், நான் பார்க்கதான் பொம்பளை உம்மால பச்சை பொறுக்கி.
அடப்பா இங்களே. அப்புறம் அப்ப காஞ்சிட்டா பொறுக்க மாட்டியா? ஐயா ஐயா, இது பச்சா பொறுக்கிற ஆள் படுக்குது.
நான் என்ன சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்னா ஏத்துக்கணும்.
சரி
புரியுதா? அவங்ககிட்ட கடை வாங்கினேன்.
சார் சார் வீட்டுக்கார் வீடு.
ஆ அவங்ககிட்ட கடை வாங்கினேன்னு சொன்னல, எப்படிதான் வாங்கினேன்?
ஆமா ஆமா. கையில மா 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 தாய்மா சரியா சொல்றேன், சரியா சொல்றேன்.
போடா டே பைத்தியக்காரியா நானு. என்னடா
உட்காரு
கையில வாங்குறேன் நான்.
உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டாவே கடை வாங்கலை.
ம் வேற
என் பெரும்பொண்ணு கல்யாணம் சொல்லிட்டாங்க. என் பெரிய நான் மோட்டர் பைக் தரணுமா? ஆ ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
ஆ அதுக்கு
ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வருது.
ஆ முடியாது.
அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் கடை கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணாங்க.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், புது கம்பன் தந்துக்கிறேன் வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டுங்க, வண்டி எடுத்து முடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுக்கடா அப்படின்னா நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தேன்.
ஆ நல்ல யோசனை.
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் முழுவதும் ஆகி போச்சு.
ஆ பிறந்துச்சா?
அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாதம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதே இல்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்? எது கட்டணும்?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னான்ல.
அவன் நோவாது சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுன்னு.
ஆ ஆ
இது வரைக்கும் என் பொண்டாட்டி மாசமே ஆகலை. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசம் ஆயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஐயோ, அது மூஞ்ச பார்த்தியா நல்லா?
நல்லா இல்லையா?
ஏ மாசமானா மாசமா ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்தேதி ஒன்னாந்தேதி அட மட்டில ஒன்னாந்தேதி கட்டு நான் கட்டின்னு போடா.
ஆ ஆ
செயல் கலைக்கிற மாசமான கட்டு, மாசமான மாசமான கட்ட போடா, உக்கார போய் ஓயால் அனுப்புடா, மாசம் ஆக்கி கொட்டேன்.
ஐயோ ஐயோ.
என்னம்மா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
ஆ பன்னெண்டு மாசம்.
ஒரு மாசம் கூட அவங்க ஓயால் ஊற்று போக மாட்டான்.
இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே,
என்ன சிங்கா சிங்கா இப்போ நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான். யாரு மோ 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 கலகவல் சொல்லுமா?
யாருக்கிட்ட ஓட்டுவ? அத அங்க போய் சொல்லு.
மோ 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 கலகா சொல்லுமா? மோ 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 கலகாவல் சொல்லுமா? மோ மோ
ஏ தெரியுமே எனக்கு இந்த மாதிரி வேலை பார்க்கணும் எனக்கு தெரியும்.
மோ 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 ஐயா பெரிய காலி ஆயிடுச்சா?
இந்த மாதிரி புறம்போக்கு வேலை பார்ப்போன்னு எனக்கு தெரியும். என்ன பெரியவர் பெரியவர்.
இல்லை இல்லை இன்னொரு அடி அடியா அடியா அடியம்மா அடியா சூப்பர்.
ஏன் ஏண்டா
ஐயோ நீ அடின்னு சொல்லி என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற நீ. சத்தியமா விட்டோன்னு அப்படியே என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற ஒரு இன்ச்சுல.
இந்த பார் வேணா.
ஐயோ நீ கையா சொல்லி என் கொஞ்சம் மாரியே இருக்கிற. சூப்பர்.
ஐயோ தலையை இழுத்தா
ஐயோ தள்ளா சொல்லி என் கூத்தியார் மாரியே இருக்கிற நீ. அடா பாய்ங்களே.
உனக்கு இந்த ஜாடிலாம் செட் ஆகாதுடா.
ஐயோ குனி சொல்லி என் மாமியார் மாரியே இருக்குது பாத்து.
எப்படி கூடுவ?
மோ சத்தியமா குனி சொல்லி என் மாமியார் மாரியே இருக்கிற.
நேரமே இருப்பேன். உன் மாமியார்
இப்போதான் என் பக்கத்து பொண்டாட்டி மாரி இருக்கிற.
போடா போடா.
அந்த பிரம்மன் தூங்கினே எல்லாத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறான். எனக்குன்னே படைத்திருக்கிறேன்.
தொடப்பு கட்ட முறிஞ்சுக்கும்.
ஏ அப்ப உன்னை ஒண்ணு நான் கேட்கட்டா?
இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் பேசணும். என்ன கேட்க போற?
இல்லை, உன் உடம்பு சீதள உடம்பா?
ஏனாடா
ஏன்னா எல்லாத்தையும் ஈரமாக்குது.
எக்காலம் கட்டின்னு சிரிக்கிற பாரு. ஐயா ஐயா ஏண்டா டேய் டாபரு
தேவடியா நல்லா தானே போயிடுச்சு. இல்லை நல்லா தானே போயிடுச்சு.
ஏ தப்பா ஏன் பேச?
இல்லை இல்லை நல்லா தானே போச்சு. திடீர் ஏன் டாபர்னு சொன்னேன்?
அது உள்ள டாபர்னா உன்னை செல்லமா கூப்பிடுறது.
டாபர்னா என்ன மீனிங்?
நான் டாபர் மீன் கூட்டி கொடுக்குறோம்.
கிடையாது, என்ன மீனிங்? யாரை கூட்டிக்கிட்டு இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
அப்ப இது
பிராஸ்டூட் மீன் கூட்டு கொடுக்குறவங்க.
ஆ
பிராஸ்டூட்னா எப்படியான அர்த்தம்?
அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. அதான விட்டுணும். என்னதுவா நூறுரூவா இருக்குது அவர் சொல்லிட்டா. சரி சரி ஆ அங்கே இரு அவர் சொல்றாரு.
யாரு? அவரு அவரு
ஆ நீ டாபரு அவர் தேவடி அவர் சொல்றார் நூறுரூவா தரேன்றார் சொன்னார்.
அதான் எந்த முறைக்கு நாத்தனா கந்த முறத்துல சாத்தனா.
சூப்பர்மா. ஆயிரத்தி அறுபதுல வந்தது இந்த பழமொழி. அது அப்படியே சொல்லிங்கிறப்பாரு.
சரி சரி. ஆ
ஆ ஓ இல்லை இல்லை ஏன் இவ்வளோ சூப்பராக இருக்கிறியம்மா?
நான் வரட்டா? ஏன் என்ன புரியல தெரியலையே.
அருணாட்டு மேற்கிறியா? ஜிம்முக்கு போறியா? இல்லை நான் போகிறோமா ஜிம்முக்கு? எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறமா?
போறியா? ஆ
வரைய மாட்டேன் தோண்டி தான் வச்சு பாண்டு வந்து மாட்டேன்.
சி என்ன வரணும்னு நினைக்கிறேன்?
ஆ அருணாட்டு மேற்கிறியா?
ஏ அப்படி வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க நல்லா வரும்.
என்ன என்னது ஊசியா?
ஆமா.
ஊசியில் எந்த பறிச்சு வந்து?
ஏன் வரல?
அட பாங்கில தெரிஞ்சுனா நிறைய ஊசி நான் வாங்கி வச்சிருப்பேன்.
ஏ இப்பெல்லாம் அந்த ஊசி இப்பெல்லாம் கிடைக்கிறது கூட இல்லடா அந்த ஊசி கூட.
ஊசி அட வாங்கில. ஆமா பின்னாடி ஒரு ரெண்டு ஊசியா?
ஆமா பின்னாடிக்கெல்லாம் ஊசி கிடையாது.
அப்பா அங்கங்க தூக்கின்னு வந்தம்மா.
ஆ ஏய் அமைதியாருடா அவரு.
சரி ஒடியா. சரி பா பாத்தியா?
ஆமா என்ன வேலையா வந்திருக்கீங்க?
ஐயோ ஐயோ நான் வந்ததே மறந்துட்டுமா. அந்த கடங்கார கம்யூனிட்டியால் மறந்துட்டேன் பாரு நான்.
என்ன ஒர்க்கு? என்னவா?
ஆ ஒன்னில் உங்கள் ஆள் வராரு, தளபதி லப்பர் ஆள வந்தான்.
எந்த ஆளு? ஐயோ சொல்லவே இல்லை.
அதை தான் அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டான கம்யூனிட்டி.
எங்க இருக்காரு?
மாமா தின்னா தாலி எவன் போட்டான்?
ஐயோ கடவுளே, நகை எடுக்கலான்னு போனேனா சேட்டு கடைக்கு தான் போனேன்.
ஆ நீ சேட்டு கிடக்கிற போட்டானா?
ஆ போட்டானே.
மோ உந்து என்ன ராசின்னு தெரியல, பார்க்குறவங்களாம் உன்னை போடுறாமா. சூப்பர். என்ன ராசின்னு தெரியல.
ஏ தயவுசெய்து இந்த தாலி கதையை சொல்லிட்டு போ.
ஆ ஆ நாதா நாதா என் பிராண நாதா, ஐயோ என் வீட்டுக்காரர் நீ கொஞ்ச நாள் வாய் வையா.
என்னடா நீ போட்டுட்ட? என்ன நாதா? ஏய் சீ, நான்லாம் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன்.
ஆமாம், போனால் போய் மோட்டை இன்னொருத்தர் பார்த்துக்கணுவே.
ஆ
ஆமாம்,
கட்டுட்டோம், அப்புறமா சொல்றேன்.
எல்லாம் பொம்பளைங்களாம் எதுக்கு தெரியுமா அந்த தாலி தொட்டு தொட்டு கும்பிட்றாங்க?
ஏன்
இந்த நகை என் வீட்டுக்காரர் சேட்டு சேட்டுக்கல்ல வைக்காது இருந்தால் நல்லது அப்படின்னு தோண்டிக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
அப்படி என்னடா நகையில வாழப்போகுது?
ஆ என்ன செலவாகுதா?
ஒண்ணும் கிடையாது.
துட்டு வச்சுதான் எல்லாம் துட்டு தான்.
ஆமா ஆமா,
துட்டு இல்லைன்னா எதுவும் கிடையாது, வே வேலையே கிடையாது.
ஒண்ணும் இல்ல. டாபர்.
தேடியா வராரு வராரு வராரு.
எதோடா?
தூக்குறேன்னு ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூங்கிட்டான். தூக்குறேன்னு நான் தூக்கிங்கிறாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, என்னானது உனக்கு?
ஆ ஒன்னே ஆகலை.
என்ன இது கைத்தில் வாங்கலையே?
என் மொண்டாட்டி தாலி சேட்டு கல்ல வைக்க சொன்னா சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
எதற்காக நீ அணிந்து கொண்டிருக்கிறாய்?
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டு கல்ல தான் தங்கினாங்க.
டேய் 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 டேய், அந்த சேட்டு கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
என்ன ஏன்டா டாபர் வேலை கூட செய்றியா?
ஏன்? இல்லை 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 இல்லை, அந்த வேலையெல்லாம் நான் செய்வது கிடையாது.
ஆ வேற என்ன?
என் அந்தரங்க காதலில் ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்.
ஓ
அதற்கு சேட்டு கடைக்காரரிடத்தில் நான் கேட்டேன், ஒட்டியானம் செய்ய வேண்டும் என்று.
ஆ ஆ
அதற்கு அடையாளம் வேண்டும் என்று சேட்டு சொன்னான்.
ஓ ஓ
என்னுடைய காதலியை அவன் வீட்டில் ஒரு வாரம் தங்க வைத்தேன் ஒட்டியானம் செய்வதற்காக.
அட பாவி, அதான் சேட்டு கடைக்கார அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
அருமையா செய்வானே, அற்புதமாக புரட்டி புரட்டி அளவு எடுக்கிறேனா?
சூப்பர்ரா சூப்பர்ரா.
அப்படிதான் சுத்த அளவு எடுக்கணும் அல்லவா?
அவன் எத்திருப்பான், அளவா எடுக்க மாட்டான். அவன் சேட்டுல ஏற்றிட்டு இருப்பான். சரிட்டான், எங்க ஆளை காணோம், எங்க ஓட்டடா.
ஏய், தாகமா இருக்கிறது, நீர் இருந்ததுக்கு செலுக்கலாம்.
சரி சூப்பரா, எது கேட்டாலும் ஒரு சாக்கு சொல்றடா.
ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது, ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது தொற்று வியாதி.
உன்னை நம்பி தானே அவங்க போறாங்க. ஏ இருக்கட்டும்டா.
சந்தேகம் என்பதே வரக்கூடாது.
ஏ சரி சரி, ஏ கூப்பிட்ற ஆளை காணோம், எந்த சேட்டு தள்ளி போனான்னு தெரியல.
சந்தேகம் வந்தால் அந்த குடும்பம் குட்டி சோறா.
ஆ
ஏய்,
ஆடுதடா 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 ஆடுதடா.
ஆடு, அதை ஏன்டா பாக்குற? ஏன்டா பாக்குற?
எந்த ஊரு பூசணிக்கா என்னதா?
அதை ஏன்டா பாக்குற?
சரிங்க நான் போய் வரேங்க. பத்தா சரி, ஏதோ ஒன்று சந்தோஷமா இரு. டேய் ஆம்பளை கூட விட மாட்டான் அவன். ஐயா சி என்னடா, ஐயோ
எப்பா நைனா, ராஜா, நல்லா தானே சாப்பிட்ட மாடியில? என்ன நைனா, ஏ எதற்கு?
தலை சுத்து தலை சுத்து. நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனது கிடையாது.
சரி சரி, ஏன்
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த ராஜா?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறமா அடிக்கிறமா.
மாதா, ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாத
ஐயோ ஏ தம்னுரா கொண்டு
போய் போயிட போற போயிட.
உஷாராக்கிறான்டா அவன். கை பிடிக்காத அதை குத்தான் போடுறா. டே சூப்பர்ரா நீ.
இதுதான்டா.
ஆ யாருன்னே தெரியலப்பா. லைட்டு கட்டுந்து கொம்புக்கெல்லாம கனெக்ஷன் கொடுப்பாங்க.
யா டேய் டேய் டேய்
சரி பரவாயில்ல விடு.
போடா.
ஐயோ
பராசக்தி,
அவன் தப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆட்டுற.
நீ தொப்புல அப்படி காத்தாத உடாம விடாது. வாய்ச்சி.
அது என் தப்பு இல்லை, எங்க ஆயா தப்பு.
ஏய்
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புள்ள வச்சுக்கோ, வெயிட் வலி நின்று போச்சுன்னா எத்துடும்.
சரி, ஏய் ஓயாவை எங்க அந்தரக்க காதல வந்தான்
அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன். தொப்புள் எல்லாம் ஒன்ன மாதிரி தாங்குது.
சாரி
ஆ ஆயா நல்லா சொல்லுங்க எப்படி இருக்குது?
இன்னும் நாடி அடக்கமா துணியை கட்டுன்னு வருவாங்க உனக்கு.
ஐயோ
கத்திரண்ணா என்ன என்ன சொல்லிங்கிறாங்க?
நான் அடக்கமா துணி போட்டுன்னு வரலையாப்பா?
ஆயா
இப்பதான் ஊர் தண்ணி வாங்கி ஏர் தண்ணி குடிக்கிற விளையாட்டங்குது.
அடக்கமே இல்லையா? இவன் அடக்கமே போட மாட்டாங்க. சரி நான் வால் வேறு தொங்கி இருக்கு. ஆ இவளுக்கு வாலும் தொங்கும்.
ஏ எனக்கு வாழுதான் தொங்குது, உனக்கு போடா.
ஐயா.
சொல்லாண்டி சொல்லலாம்
டேய்
என்ன சொல்ல உங்களுக்கு தாலி?
சொல்லலாம் தாலி தொங்குது.
ஆமா
ஆ
டேய் போடா. இதை விட உனக்கு என்னடா வேணும்? டேய் நைனா போ தம்பி.
போய் தூக்குமான்னு செத்துறா டாபரு.
செவடியா
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன். கொச்சிலையே என்ன சாருமதி இப்படி கேட்டுட்டாங்க?
பார்க்கத்தான் வந்தீங்களா? எவ்வளவு நேரமா காத்து கொண்டிருக்கிறேன்.
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு சாருமதி.
அப்படியா?
ஆ, மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
என்ன மறந்துட்டீங்க தானே? ஆமா. வேற
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன்.
உண்மையாவா?
இதில் என்ன உனக்கு சந்தேகம் சாருமதி?
இல்லைங்க, இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
உண்மை எப்படி மறக்க முடியும் சாருமதி?
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை மறக்கவே முடியல.
சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனம் எப்படி தெரியுமா துடிக்கிறது?
ஆ எப்படி அங்கிள்?
மூன்றோ பிரேம உன் நெற்று, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், செக்க செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், பற்றாத பொய்கையே, வண்ணவிழி மாறாதோ, வாய்த்திறந்து பேசாதோ, வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிமணி நாட்டில் பார்த்ததே இல்லை கச்சிலையே.
ம் வா. ம்
முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வமே, உன்னை மறக்க முடியுமா?
உண்மையாவா?
இல்லை மறந்துத்தான் இருக்க முடியுமா கண்ணே?
ஆ
அது மட்டும்தானா?
வேற
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுதே, தேனை விட இருக்கவே தெங்கனியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஒட்டொட்டமாக ஓடி வந்திருக்கிறான் உன் அந்தரங்க காதல கண்ணே.
அடுத்து இன்பமே உந்தன் பேர்.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.